முரளி யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம், எல்லா நகையும் எடுத்துட்டோம், கண்டிப்பா அஞ்சலி கண்டுபிடிச்சிருவாங்க, அதுக்குள்ள என்ன பண்ணலாம், நைட்டு திருட யாராவது வர சொல்லி அவன்லாம் திருடிட்டான்னு சொல்லிட்டு பழி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. அதே மாதிரி திருடன் வரான். வந்த உடனே அப்படியே நின்று நின்று பாக்குறாரு, எங்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குறாரு. பார்த்த உடனே சொல்றாரு, இங்க பாரு, இதுதான் அஞ்சலியோட ரூம், இந்த ரூம்குள்ள போ, அதுக்குள்ள போய் திருடுற மாதிரி அப்படியே நடி போ அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த திருடன் போறான். போன உடனே அப்படியே அஞ்சலி ஒரு பக்கமா படுத்துட்டு இருக்காங்க. படுத்த உடனே அப்படி எழுந்து என்னது சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படி பதட்டமா வெளியே ஓடி வராங்க. எல்லாருமே பாக்குறாங்க, என்ன என்ன ஆச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் எல்லாருமே கேட்கறாங்க. இல்ல உள்ள திருட இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. என்னது திருடனா அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து அப்படியே அந்த ரூம்குள்ள போறாங்க. போயிட்டு சுத்தி சுத்தி தேடுறாங்க, எங்க அந்த திருடன் அப்படின்னு சொல்லிட்டு லைட் எல்லாம் போட்டு தேடுறாங்க. பார்த்தா கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கான். அப்படியே அவன் ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து அப்படியே வெளியே கூட்டிட்டு வராங்க. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. பாட்டி, ஆகாஷ் எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. என்ன இது உண்மையிலேயே திருடன் வந்திருக்கான் அஞ்சலி ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே முரளி மட்டும் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ என்ன இவன் கண்டுபிடிச்சிட்டானே, இப்ப என்ன பண்றது, இவன் நம்ம பேரை சொன்னா நம்ம மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி பதட்டமா யோசிக்கிறாரு. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. ராகவ் அந்த ரவுடியை பிடிச்சி அடி என்ன அடிக்கிறாரு. அடிச்சுட்டு கேட்கறாரு, நீ எதுக்காக இங்க வந்திருக்க சொல்லு, உண்மையை சொல்லு, என்ன இவன் கையில இருக்கு பாரு அபி அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அபி எல்லாமே எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா எல்லாம் காலி பாக்ஸ் இருக்கு. என்ன இது, இதுக்குள்ள நகையே இல்லை, எல்லாம் காலி பாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஐயோ என்ன இது உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுச்சு, இனிமே என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காரு. என்ன இது, நகைலாம் இதில் தானே இருந்தது, நகை இல்லையே, திருடன் இங்க இருக்கான், அப்ப நகை எங்க போயிருக்கோம், பாக்ஸ் எப்படி காலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே சுத்தி கேட்கறாங்க. இல்லம்மா நான் வந்து அதில் நகை இருக்குன்னு நினைச்சு தான் எடுத்தேன் அப்படின்னு அந்த ரவுடி சொல்றான். அதை கேட்டோடனே அப்படியே முரளி டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ உண்மை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.